Welcome to Hit and cook channel. நாம் இன்றைக்கி சீரக சம்பாவில் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான Ingredients எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் வாஷ் பண்ணி வச்சுருந்த மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். 5 விசில் முடிஞ்சதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். மட்டன் வேகலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா 2 விசில் வச்சுக்கோங்க. அடுத்து பிரியாணிக்கு மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு மிக்சி ஜாரில் 10 கிராம்பு, 10 ஏலக்காய், பட்டை 10, 10 முந்திரி, கசகசா 1.5 டீஸ்பூன், பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் 10. இது எல்லாத்தையும் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதே மெத்தடில் அப்படியே செஞ்சு பாருங்கள், நீங்களும் பர்ஃபெக்டான பிரியாணி பண்ண முடியும். சாதம் குலையாமல் அடிப்பிடிக்காமல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஹீட் ஆனதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் பொதுவாக நெய், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 5 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் எவ்வளோ நல்லா வேகுதோ அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயத்து கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை, புதினாமல்லியும் சேர்த்துக்கலாம். எல்லாருக்கும் மட்டன் பிரியாணினாலே ரொம்ப பிடிக்கும், சொல்ல வேண்டியதே இல்லை. எப்படா நம்ம வீட்டில் செய்வாங்கன்னு ஆசையோடு இருப்பீங்கள்ல. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது புதினா மல்லி கருவேப்பிலையே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. கூடவே 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் வீட்டிலையே ரெடி பண்ணது. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 5 பச்சை மிளகா கட் பண்ணாமல் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்றா ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சுருந்தோம்ல ஏலக்காய், பட்டை, முந்திரி, கிராம்பு, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல ஃபஸ்ட்டே, அதையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணி டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா மட்டன் பீசஸ் அதிகமாக சேர்க்கணும். அரிசி அதிகமாக சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டன் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு வராது. அரை கிலோ அரிசி சேர்த்திங்கன்னா அரை கிலோ மட்டன் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். பிரியாணி இலையும் தயிரும் சேர்த்துக்கோங்க. நான் தயிர் சேர்க்க மறந்துட்டேன், அதனால் கடைசியாக சேர்த்துருக்கேன். மட்டன் வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மட்டனை மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாமல் இது கூடயே தண்ணி ஊற்றும் போது அளந்து ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி. மட்டன் பீசஸ் வேக வச்சோம்ல, அந்த தண்ணியையும் இது கூடயே சேர்த்து அளந்து ஊற்றிக்கோங்க. நான் அப்போவே சொன்னேன் தயிர் சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போது சேர்த்துக்கிறேன். ஹாஃப் லெமன் ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். கொதித்ததுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. நீங்கள் மட்டன் சேர்க்கும்போது கொஞ்சம் கொழுப்பும் சேர்த்துக்கோங்க. கொழுப்பு நிறையா பேருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பிரியாணிக்கு கொழுப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். பிரியாணியில் தண்ணி எல்லாம் வற்றுனதுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம். ஒரு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு அதில் நான் தம் போட்டுக்கிறேன். ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், பிரியாணி ரெடி. பிரியாணினாலே ஸ்பெஷல், அதுலேயும் மட்டன் பிரியாணினா சூப்பர் ஸ்பெஷல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.